Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Canto three Satyavan and Savitri தொடர்ச்சி. மீன் கொத்தி பறவையானது தண்ணீருக்குள் திடீரென்று தாவி குதித்து பாயும் போது அங்கு நித்தியத்தின் விழி ஒன்று என்னை பார்ப்பதை நான் உணர்ந்துள்ளேன். நீல வண்ண நீரோடையில் நீந்தி செல்கின்ற வெண்ணிற அன்னப்பறவையின் மினுமினுப்பானது என்னுடைய கனவில் மாய வெண்மையின் வடிவம் ஒன்றாக மிதந்து வந்துள்ளது. காற்றில் அசைந்து நடுங்குகின்ற இலைகளும் அனந்தத்திலிருந்து புறப்பட்டு வந்த நாடோடிகள் சிறகுகள் கொண்ட பறவைகளும் என்னுடைய உள்முக பார்வை என்னும் பட்டய தகட்டில் பதித்து உயிர் வாழ்கின்றன. மலைகளும் மரங்களும் இறைவனுடைய எண்ணங்கள் போன்று அங்கு உயர்ந்தெழுந்து நிற்கின்றன. காற்று வெளியெங்கும் பறந்து கொண்டிருக்கின்ற உணர்வு கொண்ட பூக்களாக திகழும் வண்ண பூச்சிகளும் நீண்ட அலைகளுடன் பளிச்சென்ற ஆடையில் காட்சி தரும் பறவைகளும் தென்றல் காற்றில் தங்கள் தோகைகளை நிலவுகள் போன்று விரித்த வண்ணம் அசைந்தாடும் மயில்களும் என்னுடைய மனதின் நினைவு என்னும் சித்திர வேலைப்பாட்டுடன் கூடிய சுவரில் வண்ணம் தீட்டியுள்ளன. நான் மரத்தில் இருந்தும் கல்லில் இருந்தும் உள்முக காட்சியுடன் கூடிய எனது பார்வையை செதுக்கிக் கொண்டுள்ளேன். பேரிறைவனுடைய திருச்சொல்லின் எதிரொலிகளை நான் கேட்டுள்ளேன். அனந்தத்தின் தாளய தாளயங்கள் கொண்டு அதற்கு யாப்பு சீர்வகுத்துள்ளேன். அந்த இசையின் மூலமாக நித்தியத்தின் குரலோசையை நான் உள்ளார்ந்து கவனித்திருக்கிறேன். எல்லாவற்றுள்ளும் மறைந்திருக்கும் இரகசிய தொடுதலை நான் உணர்ந்துள்ளேன். உள்ளார்ந்த ஒரு தெய்வீக அழைப்பினை நான் கேட்டுள்ளேன். என்னுடைய கடவுளின் திருமேனியை உணரவோ அதனை இறுக்கி பற்றி கொள்ளவோ என்னால் முடியவில்லை. உலக அன்னையின் திருப்பாதங்களை என்னுடைய கரங்களுக்கிடையே பிடித்து வைத்துக்கொள்ள என்னால் இயலவில்லை. In men I met strange portions of a self that sought for fragments and in fragments lived. Each lived in himself and for himself alone, and with the rest joined only fleeting ties. Each passioned over his surface joy and grief, not, not solved the eternal in his secret house. Page number four oh five.